பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் உங்களோடு இருப்பதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் இன்றைக்கு பலப்படுத்துகிறார். எப்படிப்பட்ட பலன்? உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இன்றைக்கி என்ன சூழ்நிலை நீங்கள் கடந்து போனாலும், என்ன நடந்துட்டு இருந்தாலும், அல்லது என்ன நடக்கிறதாக அது இருந்தாலும், நீங்கள் நம்பிக்கையோடு இருக்க முடியும். உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து நம்பிக்கையோடு உங்களால் இருக்க முடியும். அநேகருக்கு அந்த நம்பிக்கை இல்லை பாருங்கள். அதனால் வாழ்க்கையில் ஒரு தோல்வியின் மனப்பான்மையோடு வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள். என்ன அந்த நம்பிக்கை? எது எப்படி இருந்தாலும் நான் ஆராதிக்கிற என் தேவன், நான் தேடுகிற என் கர்த்தர், அவர் இந்த சூழ்நிலையும் தம்முடைய இரக்கத்தை, தம்முடைய கிருபையை, தம்முடைய மனதுருக்கத்தை, தம்முடைய அன்பை எனக்கு வெளிப்படுத்தி நான் கடந்து போகிற இந்த பாதையில் எனக்கு நன்மை செய்வார், எனக்கு ஒரு விடுதலையை கொடுப்பார், என்னுடைய வாழ்க்கையை உயர்த்துவார், என்னை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை உண்டாகி இருக்க முடியும். புலம்பல் புஸ்தகம் 3வது அதிகாரம் 21வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இதை என் மனதிலே வைத்து நம்பிக்கை கொண்டிருப்பேன். யூத ஜனங்கள் தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்ந்து தேவனை விட்டு அவர்கள் விலகி போனபடியினால தேவன் அவர்களை பாபிலோன் தேசத்து ராஜாவுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்துட்டார். அந்த பாபிலோன் தேசத்து ராஜா வந்து அவன் எருசலேமை சுட்டெரித்து ஜனங்களை அடித்து அநேகரை கொன்று சின்ன பின்னமாக ஆக்கிவிட்டான் பாருங்க. தெருக்களெல்லாம் பிணங்கள் கிடக்கிறது, வீடுகளெல்லாம் எரிந்து போயிருக்கிறது. தேவனுடைய ஆலயம் எருசலேம் ஆலயம் சூறையாடப்பட்டு இருந்தது. அநேகர் கொல்லப்பட்டு அநேகரை சிறை கைதிகளாக அவன் கொண்டு போய்விட்டான். தேசமே ஒரு புயல் அடித்து எல்லாரையும் வாரிக்கொண்டு போனது போல அந்த காட்சி இருக்கிறது. ஆனால் அதன் மத்தியில் இந்த எரேமியா தீர்க்கதரிசி அவர் சொல்கிறார், இதை என் மனதிலே வைத்து நம்பிக்கை கொண்டிருப்பேன். எதை மனதில் வைத்து நம்பிக்கை கொண்டிருப்பாராம்? அடுத்த வசனம் சொல்லுகிறது, நாம் நிர்மூலமாகாமல் இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. நடந்த காரியங்களை பார்க்கும் பொழுது அதில் நம்பிக்கையே வைக்க முடியாது. தேசம் கட்டி எழுப்பப்படும், ஜனங்களுடைய வாழ்க்கை கட்டி எழுப்பப்படும், என்னுடைய குடும்பத்தில் ஆசீர்வாதம் உண்டாகும், அல்லது எனக்கு ஒரு முன்னேற்றம் உண்டாகும் அப்படி என்கிறத உங்களுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது கூட அதில் நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவர் ஒரு காரியத்தை மனதில் வைக்கிறார். என்னன்னாக்கா, நான் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர், அவருடைய குணாதிசயங்கள் என்ன, அவருடைய சுபாவம் என்ன, அவர் எப்படிப்பட்டவர் என்கிறதை அறிந்து கொண்டு அதை மனதில் வைத்து அவர் நம்பிக்கையாக இருக்கிறாராம். அதே போல் நீங்களும் நானும் நம்பிக்கையாக இருக்க முடியும். நாம் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர், நீங்கள் என்ன உங்களுடைய வாழ்க்கையில் நடந்துட்டு இருந்தாலும், என்ன சூழ்நிலைகள் மத்தியில் இப்போ நீங்கள் கடந்து போய் கொண்டிருந்தாலும், என்ன இருளின் பாதையில் நீங்கள் போய் கொண்டிருந்தாலும், என்ன ஒரு இழப்பு, ஒரு தோல்வி, அல்லது உங்களுக்கு விரோதமாக எழும்பின அந்த ஜனங்கள், துரோகம் பண்ணினவர்கள், அதன் மத்தியில் நீங்கள் இருந்து கொண்டிருந்தாலும், உங்களை சுற்றிலும் சுனாமி அடித்தது போல ஒரு சூழ்நிலை அங்கே இருந்தாலும், அதன் மத்தியில் நீங்கள் சொல்ல முடியும், இதில் கர்த்தர் தம்முடைய கிருபையை எனக்கு விளங்க பண்ணுவார். அவருடைய மனதுருக்கத்தை, அவருடைய அன்பை அவர் எனக்கு காண்பிப்பார். அதனால் நான் அவர் மேலே நம்பிக்கையாக இருக்கிறேன். இந்த சூழ்நிலையில் இருந்தும் தேவன் என்னை மறுபடியும் கட்டி எழுப்புவார், மறுபடியும் என்னை அவர் உயிர்ப்பிப்பார், மறுபடியும் என்னுடைய காரியங்களை புதுப்பித்து புதிய வாழ்க்கையை கட்டடுவார் என்கிறதுல நான் நம்பிக்கையாக இருக்க முடியும். காரணம், அடுத்த வசனம் சொல்லுகிறது, அவைகள் காலைதோறும் புதியவைகள், உமது உண்மை பெரியதாக இருக்கிறது என்று சொல்லி சொல்லுகிறார். இந்த எரேமியா தீர்க்கதரிசி அவருடைய கண்களுக்கு முன்பாக அத்தனை ஜனங்கள் அழிந்து கொண்டிருக்கிறாங்க, பட்டணமே அழிந்து கொண்டிருக்கிறது, தேவனுடைய ஆலயம் சூறையாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த யூத ஜனங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு அவமானமான ஒரு அழிவின் சம்பவம் நடந்திருக்கிறது. ஆனால் அதன் மத்தியில் தேவன் மேலே, தேவனுடைய கிருபையின் மேலே, அவருடைய மனதுருக்கத்தின் மேலே அவர் நம்பிக்கை வைத்து சொல்லுகிறார், கர்த்தருடைய கிருபை போதுமானது, அவைகள் காலைதோறும் புதியதாக இருக்கிறது, கர்த்தருடைய இரக்கங்களுக்கு முடிவு இல்லை என்று சொல்லி சொல்லுகிறார். ஒவ்வொரு நாளும் நமக்கு வரும்பொழுது அந்தந்த நாளுக்குரிய பிரச்சனைகளும் அதனோடு கூட வந்து விடுகிறது. ஐயோ, இன்றைக்கு எந்த சூழ்நிலை வரப்போகிறதோ, இந்த சவாலை எப்படி சந்திக்க போகிறனோ, இந்த பிரச்சனையை நான் எப்படி எதிர்கொள்ள போகிறனோ, இந்த போராட்டத்தை நான் எப்படி மேற்கொள்ள போகிறனோ என்று சொல்லிட்டு ஒரு பயம், ஒரு கலக்கம் வந்து விடுகிறது. ஆனால் கர்த்தர் புதிய நாளை நமக்கு கொடுக்கிறவர் மாத்திரமல்ல, அந்த புதிய நாளோடு அதில் வரக்கூடிய சவால்களை எல்லாம் சந்திப்பதற்கு தேவையான புதிய கிருபைகளையும் அவர் நம்முடைய வாழ்க்கையில கொடுக்கிறார். அதுதான் எனக்குள்ளாக பெரிய நம்பிக்கையை அது உண்டாகி விடுகிறது. நேற்றைய வரைக்கும் நடந்த காரியங்களை பார்க்கும் பொழுது, அல்லது நான் என்னுடைய தவறுனால இழந்த காரியங்கள், என்னுடைய ஞானமில்லாத தீர்மானங்களினால ஏற்பட்ட போராட்டங்கள், பிரச்சனைகள், சரி இந்த தடவை கர்த்தர் இதில் எனக்கு மனம் இறங்கவே முடியாது, இந்த தடவை கர்த்தர் எனக்கு உதவி செய்யவே முடியாது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் காலை தோறும் அவருடைய கிருபை புதியதாக இருக்கிறது என்று சொல்லிட்டு வேதம் சொல்லுகிறது. அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன் தான். ஆனால் அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள நல்ல தகப்பன். அவர் மகாதேவன், மிகவும் பெரியவர் தான். ஆனால் மனதுருகிற கர்த்தர் அவர். அவர் சர்வ ஞானமுடையவர் தான். ஆனால் அதே சமயத்தில் அன்பான தகப்பன் அவர். ஆகையினால எனக்கு நம்பிக்கை உண்டு, நீங்களும் அந்த நம்பிக்கையை பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி ஏதோ நம்முடைய பலத்தின் மேலே சார்ந்து அதை நாம் சொல்லிவிடவில்லை. நம்முடைய பலத்தை நான் நம்பவில்லை, அல்லது மனுஷர்களை நம்பவில்லை, அல்லது அரசியலையோ அரசாங்கத்தையோ இருக்கக்கூடிய தேசத்தையோ இருக்கக்கூடிய சூழ்நிலையோ நம்ம நம்பிக்கை வைத்து அப்படி சொல்லுகிறது கிடையாது. மாறாக நான் ஆராதிக்கிற கர்த்தர், நான் நம்பியிருக்கிற தேவன், அவர் கிருபையில், இரக்கத்தில், அன்பில், மனதுருக்கத்தில் ஐஸ்வர்யமுடைய தேவன்.
அவர் ஒவ்வொரு நாளுக்கும் தேவையான கிருபையை தருகிறார். ஒவ்வொரு போராட்டங்கள், ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு ஏற்ற இரக்கங்களை அவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். அது எந்த ரூபத்தில் இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலைகளில் இருந்தாலும் சரி, அதுக்கு ஏற்ற கிருபையை நமக்கு கொடுத்து நம்மை அதிலிருந்து தப்புவிக்கிறார், விடுவிக்கிறார், உயர்த்துகிறார், ஆசீர்வதிக்கிறார், மறுபடியும் மறுபடியும் கட்டி எழுப்புகிறார். இன்றைக்கி நீங்கள் எதை இழந்திருக்கிறீங்க இல்லையா? எந்த நெருக்கடியின் மத்தியில் போய் கொண்டிருக்கிறீங்க? நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சொல்ல ஒரு சூழ்நிலையில் இருக்கிறீங்களா? என் குடும்பத்தை பார்க்கும்பொழுது நம்பிக்கையே இல்லை, நாங்கள் கரை சேருவோம் என்ற நம்பிக்கையே இல்லாமல் இருக்கிறீர்களா? இன்றைக்கு அந்த நம்பிக்கையை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். விசுவாசியுங்க. புதிய புதிய பிரச்சனைகள், புதிய புதிய நாள், அதே போல் அவருடைய கிருபையும் புதியவைகளாக உங்களுடைய வாழ்க்கையில் இறங்கி வருகிறது. ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, எங்களுக்கு போதுமான கிருபைகளை ஒவ்வொரு நாளும் புதியதாக நீர் எங்களுக்கு தருகிறீர். ஆகையினால நாங்கள் நம்பிக்கையை இழந்து போக மாட்டோம். ஆகையினால நாங்கள் சோர்ந்து போக மாட்டோம். ஆகையினால சூழ்நிலைகளை கண்டு நாங்கள் கலங்கி போய்விட மாட்டோம். உம்முடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை என்று சொல்லி அறிக்கை செய்து உம்மை துதிக்கிறோம். இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் எந்த ஒரு நெருக்கடியில் கடந்து போகிறார்களோ ஒரு விடுதலை உண்டாகுவதாக, அவர்கள் செல்லுகிற பாதையில் உம்முடைய கிருபை வெளிப்படுவதாக, உம்முடைய இரக்கங்கள் அவர்களுக்கு கிடைப்பதாக, உம்முடைய கண்களில் தயவு உண்டாகுவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.